வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு நான் பாடுகிற கவிதையினுடைய தலைப்பு கும்பிடுகள் பலவிதம். என்எஸ்கே அவர்கள் ஒரு திரைப்பாடலில் சிரிப்புகளை பற்றி பாடியிருப்பார். அதுபோலத்தான் இந்த உலகத்திலே கும்பிடுகளும் பலவிதம் இருக்கின்றது. அது என்னென்ன கும்பிடுகள் இருக்கின்றது என்பதனை இந்த எளியவன் சிறிய அளவிலே இக்கவிதையாக வடித்திருக்கிறேன். வழக்கப்படி செந்தமிழ் கவி நேயர்கள் இக்கவிதையை சுவைத்து சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். கும்பிடுகள் பலவிதம். காரியம் ஆகும் வரை கழுதைக்கு கூட கைகூப்பி முதுகு வளைய போடுவது கூடை கும்பிடு. காலமெல்லாம் உழைப்பவர்கள் கையில் கூலி வருவதற்குள் காலமெல்லாம் உழைப்பவர்கள் கையில் கூலி வருவதற்குள் கரம் கட்டி வாய் பொத்தி முதலாளி வரும்போது போடுவது கூலி கும்பிடு. பதவிக்கு வருவதற்கு முன் பட்டி தொட்டியெல்லாம் பாதையோர வாசிகளுக்கும் அரசியல்வாதிகள் போடுவது காரிய கும்பிடு. பதவி கிடைத்தவுடன் காரில் பறக்கையில் விழா மேடைகளில் அவரே போடுவது அதிகார கும்பிடு. சாமிக்கு முன்னாலே பக்தர்கள் கண்மூடி கோரிக்கை வைத்து போடுகிறார் பக்தி கும்பிடு. சாமிக்கு முன்னாடி பக்தர்கள் கண்மூடி கோரிக்கை வைத்து போடுகிறார் பக்தி கும்பிடு. ஆசிரியர் எதிர்வர அன்புடனே மாணவர்கள் போடுவது பார் இங்கே அறிவு கும்பிடு. அதிகாரி எதிர்வந்தால் பார்த்தவுடன் பல்லிழித்து பவ்யமாய் போடுவது பதவி கும்பிடு.
தரையோடு தரையாக உருளுவதும் ஒரு வகை கும்பிடு. தரையோடு தரையாக உருண்டு போய் போடுவதும் ஒரு கும்பிடு. மரியாதை நிமித்தமாக மனதார போடுவது மெய்யான கும்பிடு. உயர்ந்தவர்கள் உள்ளத்தில் வஞ்சமில்லா சேவகர்கள் நெஞ்சார போடுவதே உண்மை கும்பிடு. இப்படி கும்பிடுகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். நமது வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கிறோம். கும்பிடுகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.